ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1440 முஹர்ரம் மாதம் 11ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சன்மானமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹவுதுல் கௌசர் எனும் நீர் தடாகம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஏவிய விடயங்களை எடுத்து நடப்பதிலும் அவன் உங்களுக்கு தடுத்திருக்கின்ற விடயங்களை தவிர்ந்து கொள்வதிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய மறுமை வாழ்வை சீர் செய்வதற்காக, உங்களுடைய மறுமையை ஒரு நல்ல நிலை கிட்டுச் செல்வதற்காக இவ்வுலகிலே நல்ல பல நல்ல அமல்களை செய்யுங்கள். உங்களை நீங்கள் நஷ்டத்தில் ஆக்கிக் கொள்வதற்காக நீங்கள் உங்களுடைய செயல்களை கெட்டதாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்று ஒரு ஆரம்பமான ஒரு அறிவுரையை கூறியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள். வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய செயல்களை நீங்கள் வீணாக்கி கொள்ள வேண்டாம் என்று ஒரு உருக்கமான ஒரு நல்ல உபதேசத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா முஹம்மதில் 33வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள், உங்களது செயல்களை நீங்களாகவே வீணாக்கி கொள்ள வேண்டாம். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த உலகம் மறுமையின் பயிர் நிலமாக இருக்கின்றது. எனவே உலகத்திலே ஹலாலான அல்லாஹும் அவனது தூதரும் நமக்கு எது அனுமதிக்கப்பட்டது என்று கூறியிருக்கின்றார்களோ அவைகளை சம்பாதிப்பதன் மூலமாக உலகத்தை நீங்கள் சீர் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு உலகத்திலே சம்பாதித்த செல்வங்களை, சொத்துக்களை கட்டாயமாக செலவழிக்க வேண்டிய ஜக்காத் கொடுக்கின்ற விடயத்திலும், அதே போன்று அனுமதிக்கப்பட்ட சதக்காக்களும் தான தர்மங்கள் செய்வதிலும் அந்த உலகத்திலே சம்பாதித்தவைகளை நீங்கள் மறுமைக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த உலகத்தை நீங்கள் மறுமையின் கட்டுச்சாதனமாக, சுவர்க்கத்துக்கு நம்மை அழைத்து செல்வதற்கு உதவி புரியக்கூடிய கட்டுச்சாதனங்களை தேடக்கூடிய ஒரு இடமாக இந்த உலகத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். மாறாக உலகத்திலே உள்ள இன்பங்கள், சந்தோஷகரமான வாழ்வுகள், இன்னொரு அன்ன இன்பங்களை நீங்கள் கண்டு ஏமாந்து உலகத்திலே மதிமயங்கி விடாமல் மறுமைக்கு ஒரு கட்டுச்சாதனமாக இந்த உலகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உலகத்தை மறுமைக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்ற போது, லைஸ கைருக்கும் மன் தரக ஆஹிரதஹு லிதுன்யாஹு, உங்களிலே சிறந்தவர் யாரும் இல்லை, உலகத்துக்காக மறுமையை யார் விட்டு விடுகின்றார்களோ அவர் சிறந்தவராக கருதப்பட மாட்டார். வலா மன் தரக துன்யாஹு லிஆஹிரதிஹி, மறுமைக்காக உலகத்தை விட்டு கொண்டவரும் சிறந்தவராக கருதப்பட மாட்டார். எனவே உலகமும் நமக்கு வேண்டும், மறுமையும் வேண்டும். மறுமையை பெற்றுக்கொள்வதற்காக உலகத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மறுமையே இலக்கு என்ற நோக்கில் உலகத்தை மறந்துவிடக்கூடாது என்ற செய்தியை இந்த நபியுடைய போதனை நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்தௌரித் இப்னு ஷத்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே ஒரு நாள் சஹாபாக்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் ஒரு மஜ்லிஸிலே சுவர்க்கம், அதாவது உலகம் மறுமையை பற்றி ஒருவருக்கொருவர் கதைத்துக் கொண்டிருந்தோம். இந்த நேரத்திலே ஒரு மனிதர் கூறுகின்றார், இன்னம துன்யா பலாகுன் லில் ஆஹிரா, நிச்சயமாக இந்த உலகம் சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக மறுமையை அடைந்து கொள்வதற்கான ஒரு குறிக்கோள் என்று கூறினார்கள். கூறிவிட்டு கூறுகின்றார், இங்கேதான் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கான நிறைய அமல்களை செய்து கொள்ளலாம், தொழுகையை நிறைவேற்றலாம், ஜகாத் கொடுக்கலாம், இது போன்ற இன்னொரு அன்ன வணக்கங்களை செய்து சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் என்று ஒருவர் கூறுகின்றார். அப்போது இன்னும் ஒரு சாரார் கூறுகின்றார்கள், ஆனால் இந்த உலகத்தை விட மறுமையிலேதான் ஜன்னா எனும் சுவர்க்கம் இருக்கின்றது, எனவே அதுதான் உயர்ந்தது என்று இவ்வாறு அந்த சஹாபா தோழர்கள் அங்கே உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்போது சில சஹாபாக்கள் கூறினார்கள், மாஷா அல்லாஹ், சுவர்க்கம் அங்கே இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக கூறுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு வருகை தருகின்றார்கள். அப்போது சஹாபாக்களை பார்த்து நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மத்துன்யா ஃபில் ஆஹிரா மறுமையுடன் இந்த உலகத்தை ஒப்பிடுகின்ற போது இந்த உலகம் எவ்வாறென்றால், ஒரு மனிதன் கடலுக்கு நடந்து சென்று அந்த கடலிலே அவனது கைவிரலை உள்ளிட்டு வெளியே எடுக்கின்ற போது எந்த அளவுக்கு அவனது விரலிலே தண்ணீர் இருக்குமோ அதே போன்றுதான் மறுமையுடன் இந்த உலகத்தை ஒப்பிடுகின்ற போது இந்த உலகம் மிகவும் அற்பமானது, சொற்பமானது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உதாரணப்படுத்தினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த உலகம் அனைவருக்கும் கிடைக்கின்றது. ஆனால் யாருக்கு பயனுள்ளதாக அமையும், இந்த உலகத்தை யார் நன்மையாக ஆக்கிக் கொள்வார்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த உலகம் மறுமைக்காக யார் பயன்படுத்துகின்றார்களோ அந்த முஃமின்களுக்கு இந்த உலகம் பயனுள்ளதாக இருக்கும். அதே போன்று உலகத்தை அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக யார் செலவு செய்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த உலகம் பிரயோஜனமானதாக இருக்கும். அதே நேரத்திலே யார் மறுமையை மறந்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை கண்டு கொள்ளாமல் நடக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த உலகம் எவ்வளவு நீண்ட நாள் கொடுக்கப்பட்டாலும் அது அற்பமானதாக துர்ப்பாக்கியகரமானதாகத்தான் அமையும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகத்தை யார் பயன்பெறுவார்கள் என்பதை பற்றி கூறுகின்ற போது, மோமீன்களுக்கு இந்த உலகம், இறை விசுவாசிகளுக்கு இந்த உலகம் பயனுள்ளதாக இருக்கும். காரணம், உலகத்திலே அற்பமான காலத்திலே நல்ல அமல்களை செய்து நீடூடி காலம் முடிவே இல்லாத அந்த சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு இந்த அற்பமான காலத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் முனாஃபிக்கின்கள், நயவஞ்சகர்கள், காபீர்களுக்கு இந்த உலகம் மிகவும் படுமோசமானதாக இருக்கும். காரணம், அவர்களுடைய பகல் வேளைகளையும் இரவு வேளைகளையும் அற்பமான சொற்பமான அந்த காலத்தை வீணாக்கி நிரந்தரமான சுவர்க்கத்தை இழக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியசாலிகளாக நயவஞ்சகர்களும் காபீர்களும் மாறிவிடுவார்கள் என்று ஹசனுல் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் அனைவரும் உறுதியாக நம்பக்கூடிய ஒரு விடயம்தான் உலகம் முடிவுறப் போகின்றது, நமது வாழ்வு நமக்கு நிரந்தரமானது அல்ல என்ற உறுதியான நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாம் மறுமைக்காக உலகத்தில் நாம் பிரிந்து செல்கின்ற போது நன்மை செய்தால் நன்மையை அடைந்து கொள்வோம், அதற்கு மாற்றமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், கெடுதியை தான் பெற்றுக்கொள்வோம். எனவே உலகத்திலே இருந்து நான் பயணிக்கப் போகின்றேன் என்று உறுதியான நம்பிக்கையுடன் இருக்கின்ற பயணிக்கின்ற ஒவ்வொருவரும் நாம் மறுமைக்காக நமது இந்த உலகத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அதற்கான முயற்சிகளை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். நானும் நீங்களும் அந்த முடிவே இல்லாத மகிழ்ச்சிகரமான சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே என்னென்ன நல்லமல்களை செய்து அவனுடைய பொருத்தத்தையும் அவனுடைய தூதருடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக நமக்கு வழிகாட்டி இருக்கின்றானோ அந்த அமல்களை எல்லாம் செய்வதற்கு இந்த நிமிடத்திலிருந்து நாம் முயற்சிக்க வேண்டும். நமது அடிமனதிலே ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். எனது வாழ்வு முடியக்கூடிய காலம் அண்மித்து விட்டது, நான் மரணத்துக்கு நான் அண்மித்து விட்டேன். எனவே எனது வாழ்விலே இருக்கக்கூடிய இந்த அற்ப சொற்ப நாட்களை அவனது பொருத்தத்துக்காக, அவனுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வமா அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், நாளை மறுமையிலே உங்களது செல்வங்கள் உங்களது குழந்தைகள் எங்களை அண்மிக்க செய்ய மாட்டாது, எங்களுடைய நெருக்கத்தை ஏற்படுத்த மாட்டாது. குழந்தைகள் எத்தனை பேர் இருந்தாலும், சொத்துக்கள் எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும் அல்லாஹ்வை நெருங்க செய்ய மாட்டாது. ஆனால் இல்லா மன் ஆமன வ அமில சாலிஹன், யார் ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்கின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை ஏற்படுத்தும். அந்த இறை விசுவாசமும் நல்லமல்களும் அல்லாஹ்விடத்திலே அண்மிக்க செய்யும். ஃபஉலாயிக லஹும் ஜஸாஉல் ضிஅஃபி, அவ்வாறான ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்தவர்களுக்குத்தான் இரட்டிப்பான கூலிகள் கொடுக்கப்படும். அது மாத்திரமல்ல, வஹும் ஃபில் குர்ஃபாத்தி ஆமினூன், சுவர்க்கத்திலே உயர்ந்த மாளிகைகளிலே நிம்மதியாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவுரை கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விடயம்தான் ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகம். எனவே அந்த நீர் தடாகத்திலே நான் நீர் அருந்த வேண்டும். அந்த நீர் தடாகத்திலே நீர் அருந்துவதற்கு சொந்தக்காரனாக நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நானும் நீங்களும் அதற்காக முயற்சிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் அந்த ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்திலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹவுதுல் கௌசரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். எனவே இந்த ஹவுதுல் கௌசர் என்றால் என்ன, அதிலே இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி ஏராளமான நபிமொழிகளை காணலாம். எனவே இந்த அற்புதமான அந்த நீர் தடாகத்திலே நீர் குடிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். சுவர்க்கத்திலே முதலாவதாக அருந்தக்கூடிய பானம் இந்த சுவர்க்கவாதிகளுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ஹவுதுல் கௌசரிலே குடிக்கக்கூடிய இந்த பாக்கியம். எனவே யாரெல்லாம் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்றார்களோ நிச்சயமாக அதிலே தண்ணீர் அருந்துவார்கள், அந்த ஹவுதுல் கௌசரிலே தாகம் தீர்வார்கள். அவ்வாறு நீர் அருந்தினால் அவர்களுக்கு அதற்கு பின்னால் ஃபலா ஹௌஃபுன் பஅத ذلك, நீர் அருந்திவிட்டால் அதற்கு பின்னால் எந்த பயமோ அச்சமோ சஞ்சலமோ அவர்களுக்கு கிடைக்க மாட்டாது. எனவே அந்த நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்துள்ள வேண்டும். அடுத்ததாக ஹவுலுல் கௌசர் என்று ஒன்று இருக்கின்றது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் மறுமையிலே சுவர்க்கத்திலே இவ்வாறான ஒரு ஹவுலுல் கௌசர் நீர் தடாகம் இருக்கின்றது என்பதை ஈமான் கொள்வது ஒரு கட்டாய கடமையாக இருக்கின்றது. யார் ஒருவர் இதனை மறுக்கின்றாரோ அவர் ஏனைய ஈமானுடைய கடமைகளை, ஏனைய விசுவாசம் கொள்ள வேண்டிய விடயங்களை விசுவாசித்தாலும் அவர் காபிராகத்தான் கருதப்படும். ஏனென்று சொன்னால் ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்கள் அனைத்தையும் முழுமையாக விசுவாசம் கொள்ள வேண்டும். ஆறில் ஒன்றை மறுத்தாலும் ஆறையும் மறுத்ததாகத்தான் கருதப்படும். எனவே ஹவுலுல் கௌசர் இருக்கின்றது என்பதை முதலாவது நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். எனவே இந்த ஹவுலுல் கௌசர் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அவர்களுடைய சமுதாயத்தினர்களுக்கு, உம்மத்தினர்களுக்கு நீர் கொடுப்பதற்காக அல்லாஹ் கொடுக்கிய ஒரு அற்புதமாக, ஒரு கௌரவமாக, ஒரு சன்மானமாக இருக்கின்றது. நாளை மறுமையிலே முஃமின்களை பொறுத்தவரையிலே அந்த சஞ்சலமான அந்த மஹ்ஷர் மைதானத்திலே இருக்கின்ற போது அந்த நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் காபிர்களுக்கு 50,000 வருடங்களை போன்று இருக்கும். ஆனால் இறை விசுவாசிகளுக்கோ அந்த நாட்களை அல்லாஹ் சுருங்கியதாக, குறுகியதாக ஆக்கி கொடுப்பான். அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே மக்கள் எல்லாம் கேள்வி கணக்குக்காக சஞ்சலப்படுகின்ற வேளையிலே அவர்கள் மயங்கி விழுந்து விடுவார்கள். அவ்வளவு சிரமமான ஒரு சங்கடமான ஒரு நிலையிலே இருக்கின்ற போதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்கு அந்த நாட்களை குறுகியதாக ஆக்கி கொடுப்பான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, கேள்வி கணக்குக்காக நிற்கப்படுகின்ற போது இருக்கக்கூடிய சிரமம் சங்கடங்களை ஒப்பு நோக்குகின்ற போது அந்த சங்கடமான சூழலிலே மக்கள் தங்களை அவர்களை மாய்த்துக் கொள்வார்கள், மரணித்து விடுவார்கள். ஆனால் அந்த சுமைகளை சிரமங்களை சுமக்கக்கூடிய சக்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த நாளிலே வழங்குவான். எனவே ஒவ்வொருவரும் கேள்வி கணக்குக்கு முகம் கொடுக்க வேண்டும். அந்த இக்கட்டான நிலையிலே முஃமின்கள் அவர்கள் சஞ்சலத்திலிருந்து துன்பத்திலிருந்து நீங்குவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இலகு தன்மையிலே அவர்களுக்கு கொடுப்பான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறான அந்த சங்கடமான நிலையிலே ஹவுதுல் கௌசரில் யாரெல்லாம் நீர் குடிப்பதற்கு, தண்ணீர் குடிப்பதற்கு பாக்கியம் பெற்றிருக்கிறார்களோ உண்மையிலே அவர்கள் பாக்கியமானவர்கள். அவ்வாறானவர்களே நம் அனைவர்களே அல்லாஹ் சேர்த்து வைக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று இந்த ஹவுதுல் கௌசருடைய விசாலத்தை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது ஏராளமான ஹதீஸ்களை நாம் பார்க்கலாம். அந்த விசாலத்தன்மையை கூறுகின்ற போது நபி அவர்களும் அல்லாஹும் அல் குர்ஆனில் பல இடங்களில் கூறியிருக்கின்றான். இந்த ஹவுல் என்பது ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இருக்கின்றது. எல்லா நபிமார்களுக்கும் இது போன்ற ஒரு நீர் தடாகம் இருக்கின்றது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நீர் தடாகத்தை பற்றி கூறுகின்ற போது சூரா அல் கௌசரிலே இன்னா கல் கௌசர், அந்த கௌசர் என்ற நன்மைகள் நிறைந்த, நன்மைகள் அதிகமான அந்த ஹவுலை நபி அவர்களுக்கு கொடுத்திருப்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூரா அல் கௌசரிலே குறிப்பிடுகின்றான். சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாளை மறுமையிலே எல்லா நபிமார்களும் ஏங்குவார்கள், எனது கூட்டத்தினர்கள் அதிகமாக இருக்க வேண்டும், எனது சமுதாயத்தினர்கள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஏங்குவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த நாளிலே எனது கூட்டம் என்னிடத்திலே தண்ணீர் குடிக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசிக்கின்றேன் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். நாளைய மறுமையிலே அந்த ஹவுதுல் கௌசரிலே நீர் தடாகத்திலே தண்ணீர் குடிப்பதற்காக மக்கள் வருகின்ற போது அங்கே சில மனிதர்கள் தடுக்கப்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அங்கே நீர் குடிப்பதற்காக வரிசையிலே நிற்பார்கள். அவர்களை ஒரு அசாவின் மூலமாக தடுக்கப்படுவார்கள், அவர்கள் துரத்தப்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களுடைய சமுதாயத்தினர்கள் யார், என்னை பின்பற்றி நடந்தவர்கள் யார் என்ற அடையாளங்கள் அந்த நபிமார்களுக்கு கொடுக்கப்படும். எனவே யார் அந்த துர்ப்பாக்கியசாலிகள் என்றால், யாரெல்லாம் இந்த உலகத்திலே நபியுடைய போதனையை புறக்கணித்து தான் தோன்றித்தனமாக வாழ்கின்றார்களோ, யார் நூதன செயல்களை உட்படுத்தினார்களோ புகுத்தினார்களோ அவர்களுக்கு அந்த ஹவுதுல் கௌசரிலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியம் கிடைக்க மாட்டாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த ஹவுதுல் கௌசர் விசாலத்தன்மையை பற்றி கூறுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யமன் நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த அதன் என்ற அந்த நகரத்துக்கும் அம்மான் நகரத்துக்கும் இடைப்பட்ட அவ்வளவு விசாலமான தூரம் என்றும், இன்னும் ஒரு ஹதீஸிலே ஐலா என்ற இடத்திலிருந்து அந்த யமன் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அதன் நகருக்கும் இடைப்பட்ட தூரம் என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அவ்வளவு விசாலமான அந்த நீர் தடாகம். அதே போன்று அந்த நீரை பற்றி கூறுகின்ற போது அஷத்து பயாபன் மினல் லபன், அதாவது பாலை விட மிகவும் வெண்மையானதாக இருக்கும், தேனை விட மிகவும் இனிமையானதாக இருக்கும். அந்த குளிர்தன்மையை பற்றி கூறுகின்ற போது இந்த குளிர் கட்டிகளை விட மிகவும் குளிர்மையானதாக இருக்கும். அதே நேரத்திலே அந்த நீர் தடாகத்திலே குடிக்கக்கூடிய அந்த பாத்திரங்களை பற்றி கூறுகின்ற போது வானத்திலே இருள் காலத்திலே எவ்வளவு நட்சத்திரங்கள் எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு இருக்குமோ அதை விட அதிகமான பாத்திரங்கள் அந்த ஹவுதுல் கௌசரிலே இருக்கும். நீர் குடிப்பதற்காக அவ்வாறான பாத்திரங்கள் கொடுக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று அந்த தண்ணீருடைய மணத்தை பற்றி கூறுகின்ற போது அத்யபு ரீஹம் மினல் மிஸ்க், அதாவது கஸ்தூரியை விட மிகவும் நறுமணம் மிக்கதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த ஹவுதுல் கௌசர் என்ற தடாகத்தில் நீர் அருந்தி விட்டால் அதற்கு பின்னால் தாகம் என்பதே கிடையாது.
அந்த ஹவுதுல் கௌசருக்கு சுவர்க்கத்திலிருந்து தங்கத்திலான ஒரு பாத்திரத்தின் மூலமாகவும் வெள்ளியிலான ஒரு பாத்திரத்தின் மூலமாகவும் அந்த ஹவுதுல் கௌசர் தண்ணீர் நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கும். அங்கே எந்தவித குறைவும் ஏற்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று யார் அந்த தண்ணீரிலே தண்ணீர் குடிக்கின்றார்களோ, அந்த ஹவுதுல் கௌசர் பாக்கியத்தை யார் கிடைக்க பெறுகின்றார்களோ, தண்ணீர் குடித்து விட்டால் அவர்களுடைய முகங்கள் அதற்கு பின்னால் கருக்க மாட்டாது, கருமை நிறத்தை கொண்டதாக மாற மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதர்களும் அந்த நேரத்திலே அந்த சுவர்க்கத்திலே அந்த பானத்தை குடித்து விட்டால் அவர்களுக்கு ஏராளமான நன்மைகள், எத்தனை நன்மைகள் என்று நமக்கு மட்டிட முடியாத அளவுக்கு நட்பாக்கியம் பெற்றவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அதே போன்று ஏற்கனவே நான் கூறினேன், சில மனிதர்கள் துரத்தப்படுவார்கள், தண்ணீர் கொடுக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் யார் என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்கள் கூறுவார்கள், எனது சமுதாயத்தினர் என்று அவர்களை கூறுவார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான், அவர்களுக்கு அந்த நபிமார்களுக்கு கூறப்படும், நீ மரணித்ததற்கு பின்னால், உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் அவர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்ற செய்தி உங்களுக்கு தெரியாது என்று கூறி மார்க்கத்தை புறக்கணித்தவர்கள், நபியுடைய போதனையை தூற்றியவர்கள், நபியுடைய போதனையை விட்டு விரண்டோடியவர்கள் எல்லாம் அந்த நீர் தடாகத்திலிருந்து தண்ணீர் கொடுக்கப்படாமல் தடுக்கப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதே போன்று அந்த நீர் தடாகம் என்பது அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஒரு விசாலமான பெரும் தடாகமாக இருக்கும். அதிலே ஒவ்வொரு முஃமின்களும், முஃமினான ஆண்களும் பெண்களும் நீர் அருந்துவார்கள். அதற்கு பின்னால் அவர்களுக்கு தாகம் என்பது ஏற்பட மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் இந்த ஹவுதுல் கௌசரிலே யாரெல்லாம் தண்ணீர் குடிப்பார்கள் என்பதை பற்றி நபி அவர்கள் கூறுகின்ற போது, யார் உலகத்திலே பெரும்பாவங்களை தவிர்த்து அல்லாஹ் தடுத்த பெரும்பாவங்களை தவிர்த்து நடக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக அந்த நீர் தடாகத்திலே தண்ணீர் அருந்துவார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு. அல்லாஹ் தடுத்த பெரும்பாவங்களை யாரெல்லாம் விலகிக் கொள்கின்றார்களோ, தவிர்ந்து கொள்கின்றார்களோ, நுகஃபிர் அன்கும் செய்யாத்திக்கும், அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு வனுதுகில்கும் முதுகலன் கரீமா, சங்கையான ஒரு இடத்திலே அவர்கள் நுழைய வைப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, பெரும்பாவங்களை தவிர்ந்து கொள்வதென்பது உண்மையிலே ஒரு பெருமையான ஒரு அருமையான பாக்கியமாக இருக்கின்றது. எனவே பெரும்பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் நீர் அருந்த மாட்டார்கள். அதே போன்று இரண்டாவதாக, யாரெல்லாம் நபியுடைய வழிமுறைகளை உறுதியாக பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் நீர் அருந்துவார்கள். அல்லாஹ்வின் பாதையில் யாரெல்லாம் மக்களை அழைப்பார்களோ அவர்களும் நீர் அருந்துவார்கள். அதே போன்று நபியுடைய தெளிவான மார்க்கத்தை யார் மக்களுக்கு வழிகாட்டுகின்றார்களோ அவர்களும் அதிலே நீர் அருந்துவார்கள். அதே போன்று உலகத்திலே வாழுகின்ற போது மார்க்கம் காட்டி தராத நூதனமான விடயங்களை தவிர்த்து நடக்கக்கூடியவர்கள், நூதனமான விடயங்களை விட்டு ஒதுங்கி நடக்கக்கூடியவர்களும் அந்த ஹவுதுல் கௌசரிலே நீர் அருந்துவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே பெரும்பாவங்களை தவிர்த்து நபியுடைய வழிமுறைகளை பின்பற்றி அந்த மார்க்கத்தின்பால் தெளிவான முறையிலே அவர்களை அழைத்து அதனை பின்பற்றி நூதனமான விடயங்களை தவிர்த்து நடக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த நீர் தடாகத்திலே நீர் அருந்துவார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹவுதுல் கௌசர் என்ற இந்த அற்புதமான நீர் தடாகத்திலே நீர் அருந்துவதற்காக கிடைக்கக்கூடிய வழிவகைகள் ஏராளம் இருக்கின்றது. அதில் முக்கியமான ஒன்றுதான் நபி அவர்கள் மீது அதிகம் அதிகம் நாம் சலவாத்து கூற வேண்டும். எவர்கள் நபியின் மீது அன்பு கொண்டு அவர்களை நேசம் கொண்டு சலவாத்து கூறுகின்றார்களோ, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இது போன்ற சலவாத்துக்களை யார் அதிகம் அதிகம் கூறுகின்றார்களோ நிச்சயமாக அவர்களும் இந்த நீர் தடாகத்திலே நீர் குடிப்பதற்கு பாக்கியம் பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே நேரத்திலே யார் இந்த நீர் தடாகத்திலிருந்து நீர் குடிப்பதற்கு தடுக்கப்படுவார்கள் என்பதையும் இஸ்லாம் நமக்கு நபி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அதிலே முதலாவது தடுக்கப்படக்கூடிய கூட்டத்தினர்கள் தான் மார்க்கத்திலே நூதனமான செயல்களை ஏற்படுத்தியவர்கள். இரண்டாவது, இஸ்லாத்துக்கு எதிராக தங்களது செயலாலோ சொற்களாலோ எதிராக போர்க்கொடி தூக்கியவர்கள். மூன்றாவதாக, பெரும்பாவங்களிலே நிலையாக யார் இருக்கின்றார்களோ அவர்களும் இதிலிருந்து தடுக்கப்படுவார்கள். அதே போன்று அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் அல்லாஹுக்காக நிறைவேற்றாமல் முகஸ்துதிக்காக யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களும் இந்த நீர் தடாகத்தில் தடுக்கப்படுவார்கள். அதே போன்று அடியார்களுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுடைய அடியார்கள் விடயத்திலே கவனப்போக்காக ஒரு பொடுபோக்காக இருக்கக்கூடியவர்கள், இவர்களும் இந்த நீரை குடிப்பதை விட்டும் தடுக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் உலகத்திலே வாழக்கூடிய காலம் குறுகியது என்பது தெளிவாகிவிட்டது. ஆனால் நிரந்தரமாக நாம் மறுமைக்கு செல்ல இருக்கின்றோம். அங்கே இருக்கக்கூடிய இந்த ஹவுதுல் கௌசர் என்ற அந்த நீர் தடாகத்திலே நீர் குடிக்க கிடைப்பதென்பது ஒரு பெரும் அருளாக இருக்கின்றது. அதற்கு பின்னால் தாகமே வரமாட்டாது, அதற்கு பின்னால் முகங்கள் கருக்க மாட்டாது. இன்னொரு பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹவுதுல் கௌசரை நபி அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, எஞ்சி இருக்கக்கூடிய காலத்தை அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் பொருத்தமான முறையிலே வாழ்வை கழித்து நாளை மறுமையிலே சுவர்க்கத்துக்குரியவர்களாக அந்த ஹவுதுல் கௌசரிலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வல்லவன் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.